Om Sairam. என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், நம்ம பண்ணுற ஒவ்வொரு விஷயங்களும் சாயப்பா எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்கிறேன். ஸோ அப்படி தான். ஏன்னா நம்ம ரெகுலராக செய்கிற எப்பயுமே நம்ம வார வாரம் அன்னதானம் போடுறோமே, அது ஒரு வீடியோவாக ஏன் போடணும் அப்படிங்கிறதுனால தான் கொஞ்ச நாள் அது வீடியோ போடுறதில்ல. இருந்தும் சில சாய் சொந்தங்கள் ஃபோன் பண்ணி, சாயம்மா நீங்கள் உங்கள் வீடியோ போடுங்க, ஏன்னா நீங்கள் அன்னதான வீடியோ போடுறத பார்த்துட்டு என்னால் முடிஞ்ச 2 பேருக்கு நான் ஆஃபீஸ் போகிறச்ச அல்லது எங்கே பார்த்தாலும் அல்லது என்கிட்டே பசிக்குதுன்னு கேட்கும்போது உங்கள் வீடியோ தான் எனக்கு டக்குன்னு ஞாபகம் வரும். நான் சில பேர்கிட்ட வந்து அமைதியாகிடுவேன் அல்லது இல்லைன்னு தலையாட்டிடுவேன். இருந்தும் உங்கள் வீடியோவில் நீங்கள் சொல்லுவீங்க, உங்களால் முடிஞ்சது உங்கள்கிட்ட யாராவது கேட்டால் இல்லைன்னு மட்டும் சொல்லாமல் உங்களால் முடிஞ்சது நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கன்னு நீங்கள் சொல்கிற வீடியோ எனக்கு டக்குன்னு ஞாபகம் வரும். ஸோ அதனால் அதுக்கப்புறம் அவங்கள அந்த ஃபுட்டு வாங்கிட்டு போய் நான் அவங்கள தேடி போய் நான் கொடுத்துருக்கேன். பல நாள் இதை நான் செஞ்சுருக்கேன். ஸோ அதுக்கு வந்து என்னையே ஒரு நல்ல விஷயம் செய்யறதுக்கு உங்கள் வீடியோ எனக்கு வந்து ஒரு உந்துதலாக எனக்கு இருந்திருக்கு. அதனால் வீடியோ போடுறதுனா அதுதான் அவங்க சொன்னேன், இல்லை சாரா நம்ம வார வாரம் தான் போடுறோம், ஸோ அதை ஏன் ஒரு வீடியோ கண்டென்ட்டாக காமிக்கணும் அப்படிங்கிறதுனால தான் நான் போடுறதில்ல சாய்ராம், பரவாயில்ல அப்படின்னு. அப்போ அவங்க என்கிட்ட இவ்வளோ எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தாங்க. இதனால தான் சாய்ராம் நான் உங்கள்கிட்ட உரிமையாக கேட்குறேன், நீங்கள் கண்டிப்பாக போடணும். ஏன்னா என்ன மாதிரி பார்த்துட்டு செய்கிறவங்க எவ்வளோ பேர் இந்த உலகத்தில் இருக்காங்க, நீங்கள் கண்டிப்பாக போடுங்க அப்படின்றாங்க. ஸோ அதற்காக இந்த வீடியோ பசியில் இருக்கிறவங்களுக்கும், அதாவது அந்த வெள்ளம் வந்தப்போ நம்ம போய் ஒரு இடத்துல ஃபுட் டொனேட் பண்ணுறச்சே அந்த சாப்பாட்டோடைய மதிப்பு அளவிட முடியாத ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. அதோடைய மதிப்பு எந்த அளவுக்கு பெருசு அப்படிங்கிறது வந்து நான் அந்த நேரத்தில் நான் உணர்ந்தேன். கையெடுத்து கும்பிடுவாங்க, தண்ணி கூட எங்களுக்கு குடிக்க இல்லைம்மா, ஆனால் நீங்கள் கொடுத்தீங்க, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நல்லா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிடுறதும், திரும்ப அகைன் சாப்பாடு வாங்க வரச்சு கையெடுத்து கும்பிட்டு தான் நம்மள்ட்ட அந்த சாப்பாடை கேட்பாங்க. எப்படின்னா வீட்டில் வந்து இன்னும் பக்கத்துலலாம் பசியோடு இருக்காங்க, நீங்கள் கொடுங்க, நான் அவங்கள்ட்ட போய் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கும்போது இந்த சாப்பாடோடைய மகத்துவமும் இது கொடுக்கறதுல எவ்வளோ பெரிய ஆனந்தம் சந்தோஷம் இருக்குது, அந்த சாப்பாட்டுக்காக ஒருத்தங்க எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க, அப்போ இந்த சாப்பாட்டோடைய மதிப்பு எவ்வளோ பெருசு அப்படிங்கிறத நான் அந்த நேரத்தில் நான் ஃபீல் பண்ண சாய்ராம், நிஜமாக நான் சொல்கிறேன். அதனால தான் இப்போ போட்ட வீடியோ கூட நான் பெருசாக நம்ம வீடியோ வந்து எடுக்கிறதில்ல. இருந்தும் இதை கொஞ்சமாக அவங்க அந்த கரெக்டாக அந்த நேரம் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. நம்ம சமைச்சின்னு இருக்க நேரத்தில் நான் எனக்கு சாய் சொந்தம் ஒருத்தங்க, நம்மளுடைய சாய் குடும்பத்தை சேர்ந்த ஒரு நபர் தான். ஸோ அவர் ஃபோன் பண்ணி இவ்வளோ விஷயத்தை என்கிட்ட ஷேர் பண்ணவும் அதுக்கப்புறம் தான் இதை நாங்கள் வீடியோவாக எடுத்தோம். நீங்கள் பாருங்கள். ஏன்னா சாயப்பா இதை எனக்கு போட சொல்லி வலியுறுத்துறாரு. ஸோ அதை தான் நான் எப்போவுமே நம்புவேன். இந்த அளவுக்கு இன்றைக்கி இந்த அளவுக்கு எனக்கு ஒரு அன்னதானம் போடுறதுக்கோ 4 மக்கள் என்னைய தேடி வர்றதுக்கும் காரணமாக இருக்கிறது சாயப்பா தான். அவருடைய வார்த்தை, அவருடைய ஸ்பீச் அந்தளவுக்கு இருக்கிறதுனால மக்களாகிய நீங்கள் என்கிட்ட உங்களுடைய பிரார்த்தனை சொல்லி அந்த அளவுக்கு நடக்கிறதுனால என்னை இவ்வளோ பெரிய உயரத்தில் சாயப்பா வச்சுருக்கார். ஸோ அதற்காக என்றைக்கும் ஒரு நன்றி கடனாக என்னுடைய கடைசி நிமிஷம் வரைக்கும் இந்த அன்னதானத்தை மேலும் மேலும் சிறப்பாகவும் இன்னும் பெரிய லெவலையும் எனக்கு சாயப்பா போடுற அளவுக்கு எனக்கு சக்தியும் வலிமையும் கொடுக்கணும். இதற்காக நீ உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய பிரார்த்தனையும் எனக்கு ரொம்ப முக்கியம். நிறைய பிரார்த்தனை என்கிட்ட சொல்லி சில சாய் சொந்தம் சொல்லுவாங்க, அம்மா மற்ற இடத்துல நாங்கள் சொன்னாலும் உங்ககிட்ட சொல்கிறச்ச அது எங்களுக்கு சீக்கிரமாக அந்த பிரார்த்தனை நடக்குதுன்னு நீங்கள் தான் எனக்கு சொல்கிறீங்க. ஸோ உங்கள்கிட்ட சொன்ன ஒரு விஷயம் நடக்குதுங்கிற ஒரு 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 வார்த்தை, ஒரு விஷயத்தை எனக்கு நீங்கள் தான் எனக்கு சொல்லி இந்த அளவுக்கு எனக்கு பிரபலத்தை கொடுத்துருக்கீங்க. அப்படி இருக்கும்பொழுது நான் உங்கள்கிட்ட கேட்குற அதற்கு இணையாக அதற்கு கைமாறாக நான் உங்கள்கிட்ட கேட்குற ஒரே விஷயம், ப்ளீஸ் எனக்காக ப்ரே பண்ணுங்கள். வேறு எதுக்கும் வேண்டாம், தடை இல்லாமல். ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு குவான்டிட்டியில் அன்னதானம் ஃபஸ்ட்டு போட்டோம், அதுக்கப்புறம் இன்ன வரைக்கும் எந்த அளவுக்கு க்ரோத் ஆகின்னு இருக்குது அப்படிங்கிறது கண் கூட இங்கே வந்து வாங்குகிற மக்கள் வந்து என்கிட்ட சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு எனக்கு உங்களுடைய பிரார்த்தனை ரொம்ப முக்கியம். அன்னதானம் மேலும் சிறக்க எனக்கு வந்து அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரம் மாதிரி எனக்கு இந்த அன்னதானம் பண்ணுறது வந்து எனக்கு அந்த சேவை மேலும் தொடரணும்னு உங்களுடைய பிரார்த்தனை எனக்கு ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.